விமல் வீரவன்ச மிக விரைவில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்படுவார் என சொல்லப்படுகிறது. எதற்காக அவர் கைது செய்யப்பட இருக்கிறார் என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். மன்னாரில் கைது செய்யப்பட்ட இளைஞர் ஒருவர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த போது உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். தமிழ் மக்களுக்கு சொந்தமான ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ஏக்கர் அளவுள்ள காணிகள் விடுவிக்கப்பட இருப்பதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் மாணவி ஒருவர் மாடியிலிருந்து கீழே குதித்து படுகாயமடைந்திருக்கின்றார். அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் மஹிந்த ராஜபக்ஷ சம்பந்தப்பட்ட ஒரு கேலி சித்திரம். மஹிந்த ராஜபக்ஷ தலை தெறிக்க ஓடுறார். அப்படி ஓடும்போது என்ன நடந்தது என்பது சம்பந்தமான ஒரு கேலி சித்திரம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் நான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். விமல் வீரவன்ச மிக விரைவில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுவார் என்று சொல்லி அரசாங்க தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக அவர் கைது செய்யப்படுவார் என்று சொன்னால், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை பற்றின ஒரு தவறான செய்தி ஒன்றை பரப்பினார் என்கின்ற குற்றத்தின் அடிப்படையில். அதாவது இப்போ நாலஞ்சு நாளைக்கு முதல் பெலியத்த சனா என்று சொல்லப்படுற ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டவர். அவரேன் கைது செய்யப்பட்டவர் என்று சொன்னால், அந்த போதைப் பொருள் கடத்தல் பாதாள உலக குழுக்களோட சம்பந்தப்பட்ட ஒரு ஆள் பெலியத்த சனா என்று சொல்லி. எனவே அப்படிப்பட்ட ஒரு ஆளோட ஜனாதிபதியோ அல்லது வேற வேற முக்கியமான அமைச்சர்களோ போய் பழகுவினமா? இல்லை. அதாவது கடந்த காலத்துல பழகியிருப்பினம், கடந்த காலங்களில் இருந்த ஜனாதிபதி மேர் அப்பா ஆட்சியில் இருந்தவர்கள் வந்து பழகியிருப்பினம். இப்ப இருக்கிற ஜனாதிபதி போய் பழகியிருப்பாரா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள்? இல்லத்தானே. ஆனா விமல் வீரவன்ச ஒரு கதையொன்றை சொல்லிவிட்டார். என்னன்னு சொன்னா, இந்த பெலியத்த சனா என்று சொல்லப்படுற இந்த போதைப் பொருள் கடத்தல்காரரோட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு பழக்கம் இருக்குது. அவற்றை வீட்டை போயிட்டு சாப்பிட்டவர் ஜனாதிபதி என்று சொல்லி ஒரு கதையொன்றை சொல்லிவிட்டார். இப்ப விமல் வீரவன்சன்றது ஒரு சாதாரண ஆள் இல்லை தானே. அவர் வந்து அரசியல்ல மிக மிக முக்கியமான ஒரு ஆள். எனவே அவர் சொல்ற ஒரு கருத்து வந்து எல்லோராலும் கூர்ந்து கவனிக்கப்படும். எனவே எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் ஜனாதிபதி வந்து இப்படிப்பட்ட ஒரு ஆளோட வீட்டை போயிருந்து சாப்பிட்டவர் என்று சொன்னா ஆதாரம் இல்லாம அப்படி சொல்லலாமா? பொய் சொல்ல முடியாது. எனவே அரசாங்க தரப்புல சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னு சொன்னா, இப்ப குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு முறைப்பாடு கொடுக்கப்பட்டிருக்காம். ஆளை உடனடியாக பிடிச்சி விசாரிக்க சொல்லி, விசாரிச்சு உடனடியாக ஆதாரம் காட்டணும், எவிடன்ஸ் காட்டணும் ஜனாதிபதி அங்க போய் சாப்பிட்டதுன்றதுக்கு. அப்படி இல்லை என்று சொன்னா அவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதி அமைச்சர் ருவான் சேனாரத்தின இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். அவர் இது சம்பந்தமாக சொல்லும் போது, இது வந்து ஒரு சாதாரணமாக கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, இது மிகவும் சீரியஸானது, மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம் இப்படியான பொய்யான கதைகளை பரப்புறது, ஜனாதிபதிக்கு எதிராக அவதூறுகளை பரப்புறது. எனவே இதற்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க இருக்கிறோம். விமல் வீரவன்ச அவர்கள் கடும் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இப்ப வந்து தாஜுதீன் அவர்களுடைய அந்த கொலை வழக்கு, அந்த கேஸ், அதுதான் இப்ப செய்திகள்ல வர ஆரம்பிச்சிருக்குது. அப்ப நாமல் ராஜபக்ச எல்லாம் வந்து பதறி கொண்டிருந்தவர் அந்த ஒரு செய்தியை வந்து திசை திருப்புறதுக்காக, அதை தூக்கி பின்னுக்கு போட்டுட்டு இந்த செய்தி முன்னுக்கு வரட்டும் என்றதுக்காக விமல் வீரவன்ச வேணுமென்றே இந்த ஒரு பொய்யை பரப்பியிருக்கார் என்று சொல்லி பிரதி அமைச்சர் சொல்லியிருக்கின்றார். எனவே மிக விரைவில் விமல் வீரவன்ச அவர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரிக்கப்பட உள்ளார். போதைப் பொருள் வைத்திருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இளைஞர் ஒருவர் மன்னார் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு பேசாலையில் இருக்கின்ற போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு அடுத்த நாளை வந்து அவர் உயிரிழந்திருக்கிறார். இவரை வந்து பிடிச்சது அப்படின்னு சொன்னா ரெண்டாம் திகதி, நேற்று முன்தினம் ரெண்டாம் திகதி இவர் பிடிக்கப்பட்டவர் மன்னார்ல பேசாலையில வச்சு போலீசாரினால். பிறகு விளக்கமறியல்ல வந்து வைக்கப்பட்டு நேற்று மூன்றாம் திகதி காலமே வந்து இவர் உயிரிழந்துட்டார். இவர் வந்து அளவுக்கு அதிகமான போதை மாத்திரைகளை உட்கொண்டு சுகயீனம் அடைஞ்சிருக்கலாம் என்று சொல்லி ஒரு பக்க காரணம் சொல்லப்படுது. அதே நேரம் இவருடைய உறவினர்கள் சொல்லினோம் இல்ல போலீசாரால் தாக்கப்பட்டு தான் இவர் உயிரிழந்திருக்கார் என்று சொல்லி விசாரணைகள் நடத்தியக்குள்ள வந்து இவர் மோசமாக தாக்கப்பட்டிருக்கிறார். எனவே அதன் காரணமாகத்தான் இவர் உயிரிழந்திருக்கார் என்று சொல்லி இருந்த போதிலும் கூட இது சம்பந்தமான விசாரணைகள் இப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இவரை கைது செய்ய போயக்குள்ள, நேற்று முன்தினம் கைது செய்ய போயக்குள்ள இவரும் இவருடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆளும் இருந்திருக்கணும், ரெண்டு பேரும். அப்ப போலீஸை கண்டுட்டு இவன் ஓடி இருக்கணும். இவன் இந்த கையில வந்து போதைப் பொருள் இருந்தது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப போலீஸை கண்டுட்டு ஓடினோன்னா போலீஸ் வந்து பின்னால துரத்தி கொண்டு போய்தான் இவரை மட்டும்தான் பிடிச்சிருக்கு, மற்றவர் தப்பி ஓடிட்டார். எனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நேரத்துல வந்து இந்த குறிப்பிட்ட முப்பத்தி ஆறு வயதுடைய வவுனியா கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த கபிலன் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு இளைஞர் தான் உயிரிழந்தவர் ஆவார். எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகிறார்கள். யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவி ஒருவர் இரண்டாவது மாடியிலிருந்து கீழே குதித்து படுகாயமடைந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் உடுவில் மகளிர் கல்லூரியில தான் இந்த ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, உடுவில் மகளிர் கல்லூரியில வந்து ஹாஸ்டல்ல தங்கியிருந்து பிள்ளைகள் படிக்கிறது தானே, அதே மாதிரி இந்த பிள்ளையும் வந்து இந்த பிள்ளையின் சொந்த இடம் வந்து முல்லைத்தீவாம். முல்லைத்தீவுல இருந்து கடந்த ஒரு வருஷமாக யாழ்ப்பாணத்துக்கு வந்து அங்க ஹாஸ்டல்ல தங்கி இருந்து படிச்சு கொண்டு வர பிள்ளையாம். அப்ப என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த பிள்ளை வந்து ஒரு விளையாட்டு போட்டியில வந்து ஒன்பதாம் வகுப்புல படிக்கிற பதினான்கு வயதுடைய பொம்பளை பிள்ளை ஒரு விளையாட்டு போட்டி ஒன்றுல பங்கு பெற்றி முதலாம் இடம் பெற்றுட்டுது, முதலாவது பரிசு எடுத்துட்டுது. அப்ப அந்த பிள்ளை வந்து முதலாம் பரிசு எடுத்தா பிறகு அந்த பிள்ளையின் ஃப்ரெண்ட்ஸ் இருந்த நண்பர்கள் நண்பிகள் அவையில் வந்து அந்த பிள்ளையோட பெருசா கதைக்கிறே இல்லையா. அந்த முதலாம் பரிசு எடுத்ததுல இருந்து அவருடைய நண்பிகள் வந்து கதைக்கிறே இல்லையாம், கொஞ்சம் தள்ளி இருக்கணுமாம் என்று சொல்லி அந்த ஒரு மன விரக்தியில வந்து ரெண்டாம் மாடியிலிருந்து கீழே குதிச்சிருக்கு இந்த பிள்ளை. படுகாயமடைந்து இப்ப மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. பதினான்கு வயசு பிள்ளை என்றபடியால புகைப்படங்களையோ அல்லது பெயர் விவரங்களையோ சொல்ல நாம் விரும்பல, சொல்லவும் கூடாது. எனவே இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அதிர்ச்சியாக இருக்குது. இதுக்கு சொல்லப்பட்ட காரணம், அதாவது நண்பிகள் கதைக்கேல என்றது ஒரு காரணமா, இதுக்கு யாராவது போய் குதிக்கிறதா என்று சொல்லி இப்ப நாங்கள் சாதாரணமாக நிற்கலாம், ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உளவியல் என்னன்றதே நாங்கள் பார்க்கணும். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் இந்த பிள்ளை வந்து முல்லத்தீவை சேர்ந்த பிள்ளை கடந்த ஒரு வருஷமாக வந்திருந்து ஹாஸ்டலில் இருக்குன்னு சொன்னால் அந்த ஒரு வருஷமாக அம்மா அப்பாவை மிஸ் பண்ணியிருக்கும், அல்லது கூட பிறந்த சகோதரங்களை வந்து மிஸ் பண்ணியிருக்கும். தனியாக தானே வந்து இருக்கணும், இங்கே ஏனைய நண்பர்களோட இருக்கணும். எனவே அப்படி தனியாக இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து கூட அந்த நண்பர்களோட அட்டாச்சாக இருப்பினும் அப்போ நண்பர்கள் வந்து விலகி போய்க்குள்ள அது ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்கும். எனவே இது வந்து ஒரு வேடிக்கையாகவோ அல்லது கேலி கிண்டலாகவோ நாங்கள் பார்த்துடக்கூடாது. இந்த பிள்ளை வந்து சுகமாய் வந்து முடிய ஆசிரியர்களும் பாடசாலை அதிபரும் வந்து ஒரு உளவியல் கண்ணோட்டத்தோட இந்த பிள்ளையை அணுகி அந்த பிள்ளைக்கு உண்மையிலேயே என்ன பிரச்சனை, ஏன் அப்படி ஒரு தனிமையை ஃபீல் பண்ணுதா, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஆய்வு செய்யணுன்றதான் எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு. எனவே எங்களுடைய இளைய சமுதாயம் வந்து இப்படியெல்லாம் செய்யறதை நினைக்க உண்மையிலேயே கவலையாக இருக்குது. தமிழ் மக்களுக்கு சொந்தமான ஒரு லட்சம் ஏக்கருக்கும் அதிகமான காணிகளை அரசாங்கம் விடுவிக்க உள்ளது என்கின்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தி வந்து காணி பிடிக்கிறத விட அதிர்ச்சியான செய்தி. வழமையா காணிகளை வந்து அரசாங்கம் பிடிச்சா தான் நாங்கள் அதிர்ச்சி ஆகணும். இவ்வளவு பெரும் எண்ணிக்கையில ஒரு லட்சம் ஏக்கருக்கும் அதிகமான காணிகளை வந்து அரசாங்கம் விடுவிக்க போகுதுன்றது உண்மையிலேயே அதிர்ச்சியான ஒரு செய்தி தான். என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். அதாவது இந்த காணிகள் வந்து எங்க விடுவிக்கப்பட இருக்குன்னு சொன்னா வன்னி பகுதியில, வன்னியில் இருக்கக்கூடிய மூன்று மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு மொத்த காணி என்று சொன்னா ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ஏக்கர், ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ஏக்கர் காணி இவ்வளவு வந்து வனவள திணைக்களம் இருக்குத்தானே, அவர்களால் வந்து பிடிச்சு வைக்கப்பட்டிருந்த காணியாம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கடந்த காலங்களில் வந்து இந்த ரெண்டு திணைக்களங்கள் வந்து தமிழற்ற காணிகளை வந்து பிடிக்கிறதுல கண்ணும் கருத்துமா இருக்கணும். ஒன்று வந்து தொல்லியல் திணைக்களம். தொல்லியல் திணைக்களத்தின் வேலையை வந்து வடக்கு கிழக்குல தமிழ் மக்களோட காணிகளை வந்து பிடிக்கிறதான். எங்கேயாவது ஒரு சின்ன கல்லை கண்டாலும் அந்த கல் வந்து புத்தரோட சம்பந்தப்பட்டது, பௌத்த மதத்தோட சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு கதையை சொல்லி அந்த காணியை வந்து எங்கடா பிடிக்கலான்னு தான் பார்த்துட்டு இருப்பினோம். எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி நிறைய காணிகள் வந்து பிடிக்கப்பட்டது. ஒன்று தொல்லியல் திணைக்களம், மற்றது வந்து வனவள திணைக்களம். அவைகளும் வந்து காணி பிடிக்கிறாக்கள்லாம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இருக்கிற காடுகள், பொதுமக்களோட வாழ்விடங்கள், தோட்ட காணிகள்னு சொல்லி எல்லாத்தையும் பிடிச்சபடி. எனவே வனப்பிரதேசம் என்று சொல்லி அந்த பேர்ல காணிகள் பிடிச்சாலுமே கூட உண்மையிலேயே அது எல்லாமே வந்து இப்ப வனப்பிரதேசம்னா காடு தானே, அப்ப எல்லா காணிகளும் வந்து காட்டு காணியாண்டு பார்த்தா அப்படி கிடையாது. அதுக்குள்ள வந்து பொதுமக்களோட வாழ்விடம், பாடசாலைகள், மருத்துவமனைகள், தெருக்கள், விளையாட்டு மைதானங்கள் என்று சொல்லி எல்லாம் தான் அதுக்குள்ள வருமா, எல்லாத்தையும் சேர்த்து தான் பிடிக்கிறது இந்த வனவள திணைக்களம். இப்படி வனவள திணைக்களம் வந்து ஒரு அனாவசியமான முறையில, அடாத்தான முறையில காணிகள் பிடிச்சிருக்கின்றத அரசாங்கமே சொல்லியிருக்குது. அரசாங்கமே பட்டியல் போட்டு சொல்லியிருக்குது. இந்த மாதிரி கடந்த காலங்களில் வந்து தேவையில்லாம காணிகளை பிடிச்சி வச்சுக்கிறாங்க, நாங்கெல்லாம் லிஸ்ட் பண்ணி எடுத்திருக்கிறோம், இப்ப எல்லா காணிகளையும் வந்து விடுவிக்க போறோம்னு சொல்லி அரசாங்கமே அறிவிச்சிருக்குது. அந்த வகையில ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ஏக்கர் வன்னி பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய மூன்று மாவட்டங்களையும் இந்த காணிகள் வருதாம். எல்லாமே வந்து மிக விரைவில் விடுவிக்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சுற்றுச்சூழல் அமைச்சர் தம்மிக்க பட்டபெந்தி. தம்மிக்க பட்டபெந்தி அவர் தான் சொல்லியிருக்கார். சுற்றுச்சூழல் அமைச்சர் அவர் தான் சொல்லியிருக்கார். கடந்த காலங்களில் வந்து இந்த வனவள திணைக்களம் தேவையில்லாமல் நிறைய காணிகளை பிடிச்சி வச்சிருக்குன்னு சொல்லி அவரே சொல்லியிருக்கார். வனப்பிரதேசம் என்ற பேர்ல வந்து பிடிச்ச காணிகள் ஒன்றுமே வந்து வனப்பிரதேசம் இல்லை, எல்லாமே வந்து பொதுமக்களோட வாழ்விடங்களும் பொதுவான இடங்களும் தான் என்று சொல்லி அமைச்சரே சொல்லியிருக்கார். எனவே இந்த காணி இவ்வளவு பெற்றும் எண்ணிக்கையில வந்து விடுவிக்கப்படுறது உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஏனென்று சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வடபகுதிக்கு வந்து நிறைய மேடைகள்ல சொல்லியிருக்கார், எங்களுக்கு எதுக்கு பொதுமக்கள காணி, தேவையில்லாமல் நாங்கள் காணிகளை பிடிச்சி வைக்கணும், எல்லா காணிகளும் வந்து கட்டங்கட்டமாக காலக்கிரமத்தில் வந்து விடுவிக்கப்படும், அரசாங்கத்துக்கு எந்த விதமான காணியும் தேவையே இல்லை, எனவே கொஞ்சம் டைம் தாங்கன்னு சொல்லி நெடுக கேட்கிறவர் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. எனவே அந்த அடிப்படையில் வந்து ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ஏக்கர் காணி மிக விரைவில் விடுவிக்கப்பட இருப்பதாக வனவள அமைச்சர் தெரிவித்துள்ளார். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ச ஓடுறார், ஒரு இடத்துல இருந்து எடுக்கிறார் ஓட்டம். அவர் ஓடுற ஒரு ஆள் வந்து இழுத்து பிடிக்கிறார். அந்த இழுத்து பிடிக்கிற ஆளா யாருன்ற வடிவா விளங்குதில்லை. ஒருவேளை அவருடைய அந்த பாதுகாப்பு அதிகாரி வந்து கைது செய்யப்பட்டவர் தானே, அவர் தானோ தெரியல, வடிவா விளங்கல முகம். அவர் வந்து இழுத்து பிடிக்கிறார். அவற்றை காலில் வந்து ஒரு சங்கிலி மாதிரி ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. அப்ப இதனுடைய அர்த்தம் வந்து, எங்க ஓடுறீங்களே என்ன விட்டுட்டு, உங்களால் நான் பிடிபட வேண்டி வந்தது, உங்களுக்கு வேலை பார்க்க போய்த்தான் நான் பிடிபட வேண்டி வந்தது, எனவே வாங்க நீங்களும் என்னோட வந்து உள்ளுக்கு இருங்கன்னு சொல்லி இழுத்து பிடிக்கிறாரோ இன்னும் தெரியல. அந்த பிடிக்கிறாளான்னு ஆரண்டு வடிவா விளங்கியல. எனவே இப்படியான ஒரு அருமையான கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. இப்ப மஹிந்த ராஜபக்ச ஓடுற கண்டிஷன்ல தான் இருக்கிறார். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.